Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தும் கூட. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கோல்ட் அண்ட் காஃப் இருக்குன்னா கண்டிப்பாக மறக்காமல் அந்த ரசம் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாத்தையுமே வெங்காயம், பூண்டு, கோழி கறி எல்லாமே நம்ம நல்லா இடித்து வந்து யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் உள்ள டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றுற கடுகு போட்டு வெங்காயம் பூண்டை வந்து நல்லா இடித்து வந்து யூஸ் பண்ணி நான் வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்துட்டுருக்கேன். நீங்கள் ரெண்டு மூணு வரமிளகாவும் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு மிளகு சீரகம் வந்து நல்லா இடித்து அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் அண்டு மஞ்சள்தூள் ஆட் பண்ணி நல்லா கறி வேகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட வேண்டியதுதான். சூப்பரான டேஸ்ட் ஹெல்த்தியான நாட்டுக்கோழி ரசம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த எல்லா பொருளும் இடித்து வந்து ஆட் பண்ணிங்கனால அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். கோல்டு காஃப் ஃபீவருக்கெல்லாம் ரொம்பவே ஒரு மருந்துன்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.